வணக்கம் Tamil Valasai நண்பர்களே, திருமணத்திற்கான திருப்புகழ் பார்த்து கொண்டு வருகிறோம். முதல் பாடல் விரல் மாறனைந்து நாம் பார்த்தோம். இரண்டாவது பாடல் நீலங்கொள் மேகத்தின் மயில் மீதே. இந்த பாடலை திருமணத்திற்காக காத்திருக்கக்கூடிய இளம் பிள்ளைகள் பாடி இறைவனிடம் வேண்டும் போது வேண்டியதை வேண்டிய வண்ணமே பெறலாம். பாடல் பார்க்கலாம். நீலங்கொள் மேகத்தின் மயில் மீதே நீ வந்த வாழ்வை கண்டதனாலே மால் கொண்ட பேதை குன் மணனாரும் மார்தங்கு தாரை தந்தருள்வாயே. வேல் கொண்டு வேலை பண்டெறிவோனே வீரங்கொள் சூரர்க்கும் குலகாலா நாளந்த வேதத்தின் பொருளோனே நானென்று மார்தட்டும் பெருமாளே. மால் கொண்ட பேதை குன் மணனாரும் மார்தங்கு தாரை தந்தருள்வாயே. இதன் அர்த்தம் பார்க்கலாம். நீல நிறத்தில் உள்ள மேகத்தின் மீது மயில் மீது நீ வரக்கூடிய திருக்கோலத்தை கண்ட பெண்கள், அவர் முருகன் மீது ஆசை கொண்டு இருக்கக்கூடிய பெண்களுக்கு முருகனுடைய மார்பில் இருக்கக்கூடிய தாரைனா மாலை, கடப்ப மாலையை தந்து உன்னுடைய வாசனை பொருந்திய உன்னுடைய மார்பில் இருக்கக்கூடிய அந்த மாலையை தந்து அருள் புரிய வேண்டும் என்று வேண்டுவதாக இருக்கிறது. அதன் பிறகு முருகனுடைய பராக்கிரமத்தை பற்றி கூறும்போது, வேலாயுதத்தை கொண்டு வேல் கொண்டு வேலை பண்டறிவோனே அப்படின்னா வேலாயுதத்தை கொண்டு இன்னொரு வேலைக்கு அர்த்தம் கடல்னு அர்த்தம். கடலை வற்றச் செய்தவனே, வேலாயுதத்தை கொண்டு எரிந்து கடலை வற்றச் செய்தவனே, வீரம் கொண்ட சூரர்களுக்கும் நீ குலகாலனாக யமனாக இருந்தவனே, நான்கு வேதங்களான ரிக், யசூர், சாமம், அதர்வனம் என்று சொல்லக்கூடிய நான்கு வேதங்களுக்கும் பொருளாய் இருப்பவனே, பொருளை அறிந்தவனே, நானென்று மார்தட்டும் பெருமாளேனா நான் சொல்லக்கூடிய சகலகலா கலைகளுக்கும் வல்லவனானவனே பெருமாளே, எனக்கு மார்தங்கு தாரை தந்து என்னை ரட்சித்து அருள வேண்டும் என்று கூறுவதாக இப்பாடல் அமைந்துள்ளது. இதில் நானென்று மார்தட்டும் பெருமாளே, இது ஏன் அவரே அவரை புகழ்ந்து கொள்ளலாமா அப்படின்னா, இதில் அவரே முருகனே முருகனை நானே எல்லாவற்றிலும் சிறந்தவன் என்று புகழ்ந்து கொள்கிறாரான்னா அப்படி இல்லை, அதற்கு ஒரு கதை இருக்கு, அதை பார்க்கலாம். முன்பு ஒரு காலத்துல முனிவர்களும் புலவர்களும் தேவர்களும் ஒன்றாய் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சபையிலே ஒரு சின்ன ஒரு கேள்வி எழுந்தது. கல்வியிலே கரை கண்ட ஒருவருக்கு ஒரு பட்டம் கொடுக்க வேண்டும் என்று ஒரு கூட்டம் நடந்தது. அந்த கூட்டத்திலே வித்வ தாம்பூலம் அப்படின்னு அந்த ஒரு பட்டம் கொடுக்கலாம். யாருக்கு சிறந்தவர், கல்வியில் சிறந்தவரோ, 64 கலைகளிலும் சிறந்தவரோ அவருக்கு அந்த பட்டம் கொடுக்கலாம் அப்படின்னு வாக்குவாதம் நடந்தது. அதில் எல்லோரும் ஒருமனதாக தேர்ந்தெடுத்து ஔவையாரே சிறந்தவர் என்று கூறினர். அங்கிருந்து அனைவரும் சென்று ஔவையாரிடம் சென்று அவரிடம் இந்த பட்டத்தை பெற்றுக்கொள்ளும்படி சொல்லும்போது அவர் தாம் இதற்கு தகுதியானவர் அல்ல என்று கூறி ஐந்தர வியாகரணம் எழுதிய இந்திரனே இதற்கு பொருத்தமானவர் என்று கூறுகிறார். இந்திரனிடம் சென்று எல்லோரும் முறையிடும் பொழுது இந்திரன் சொல்கிறார், ஐயோ இதற்கு நான் தகுதியானவன் அல்ல, நான் ஐந்தர வியாகரணம் எழுதினேன், இலக்கண நூலை எழுதியதாலேயே நான் ஒரு மிகப்பெரிய சகலகலா வல்லவன் என்று சொல்லிவிட முடியாது. அதனால முருகவேலுடைய மாணவன் ஒருத்தர் இருக்கிறாரு, அவரே சிறந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு அகத்திய முனிவரின் பெயரை கூறுகிறார். எல்லோரும் சென்று அகத்திய முனிவரிடம் கேட்கும்போது அவர் பதறி மறுத்து, சகலகலா வள்ளி சரஸ்வதி இருக்காங்க, அவங்களே இதுக்கு சிறந்தவங்க, நான் அவங்க கிட்டதான் கத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சரஸ்வதிய சொல்றாரு. எல்லாரும் எல்லா முனிவர்களும் தேவர்களும் புலவர்களும் எல்லாம் ஒன்னா சேர்ந்து போய் சரஸ்வதி கிட்ட கேட்கும்போது அவங்க சொல்றாங்க, நான் இதுக்கு தகுதியானவ கிடையாது, வாகீஸ்வரி அப்படின்னு சொல்லக்கூடிய ராஜராஜேஸ்வரி பார்வதி தேவியே இதற்கு உகந்தவர் அப்படின்னு சொல்லி பார்வதி தேவி கிட்ட இந்த பட்டத்தை கொடுக்கலாம் அப்படிங்கும்போது எல்லாரும் சென்று பார்வதி தேவியை வணங்கி வழிபட்டு கேட்கும்போது அவங்க சொல்றாங்க, இதுக்கு நான் தகுதியானவனான்னு எனக்கு தெரியாது, ஏன்னா நான் ஒரு வாழைப்பழத்துல மூடி இருக்கக்கூடிய தோல் போன்றவ தான் நானு, எனக்குள்ள இருக்கக்கூடிய முத்து போன்றவன் என்னுடைய முத்துக்குமரன், அவரே இதற்கு தகுதியானவர் என்று பார்வதி அம்மை கூறுகிறார். உடனே அங்கிருந்த எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து கந்தபுரம் சென்று முருகவேலிடம் சென்று நடந்ததையெல்லாம் கூறி, இந்த கல்வியில் மட்டுமல்லாமல் ஆய கலைகளுக்கும் கரை கண்டவர் நீங்கள் ஒருவரே என்று சொல்லி இந்த பட்டத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று கூறும்போது அவர் மனமுவந்து ஏற்றுக்கொண்டார் அந்த பட்டத்தை. அதனாலேயே சகலகலா வல்லவன் என்று முருகன் அழைக்கப்படுகிறார். வித்வ தாம்பூலம் என்பது அந்த பட்டத்தினுடைய பெயர். கல்வியிலே கரை கண்டவர், எல்லாவற்றையும் அறிந்தவர் என்பதான பொருள். தமிழால் நாமும் நம்மால் தமிழும் வாழட்டும். நன்றி.